வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க, அவலை வச்சு ஒரு ரெசிபி செய்யலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். அவல் ஒரு கப் எடுத்துருக்கேங்க, பொட்டுக்கடலை ஒரு கப்பு, நிலக்கடலை நல்லா எல்லாத்தையுமே நம்ம வறுத்தரணுங்க. நிலக்கடலையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இட்லி அரிசி இருக்குது, அந்த அரிசி புழுங்கல் அரிசி அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். 5 ஏலக்காய் அதோடய சேர்த்து வறுத்து எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இந்த வெல்லத்தை போட்டு பாவாக காய்ச்சிட்டு இதை போய் எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். வெல்லத்தை போட்டுடலாம். தண்ணி ஊற்றிக்கலாங்க கொஞ்சம். இப்போ நம்ம அந்த அடுப்பை பற்ற வச்சு விட்டுடலாம். அப்படியே அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே எல்லாத்தையும் நேவாக அரைச்சிட்டு வச்சுக்க இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுக்கலாங்க. போட்டாச்சு. இப்போ நல்லா பாவு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா கொஞ்சம் திக்காக கொதிச்சோன்னு ஊற்றலாம். கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் பாகு பதம் வருங்க, கம்பி பதம் லேசாக அப்படி வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாங்க. வெல்லத்தில் நான் ஒன்றும் இல்லை, அதனால் சும்மா ஊற்றுறேன். நீங்கள் வடிகட்டி ஊற்றிக்கோங்க. பத்தலைங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்படியே உருண்டை பிடிச்சிட வேண்டியதுதாங்க. சூடு ஆறணுன்னு நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம இந்த இப்படி உருண்டை பிடிச்சாச்சுங்க. எல்லாத்தையும் நம்ம இப்படி உருண்டை பிடிச்சிடலாம். அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இது காலையில் சாப்பிட நேரம் இல்லைன்னா கூட வயசானவங்களும் சரி குழந்தைங்களும் சரி இதில் ஒரு 2 உருண்டை சாப்பிட்டு தண்ணி குடித்தா நல்லா பசிக்காதுங்க, நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.